வணக்கம். Ungal kaiyil vazhikatti channel உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா காலம் முதல் டிஜிட்டல் காலமான இந்த காலம் வரை இந்திய சினிமாவை பொறுத்தமட்டில் பாலிவுட் திரையுலகம் நடிகர் நடிகைகளுக்கு பெரிய அடையாளமாக பார்க்கப்படுது. பிற மொழிகளில் படங்களில் நடித்திருந்தாலும் பாலிவுட்டில் நடித்து புகழடைய வேண்டும் என்பது ஒட்டுமொத்த சினிமா கலைஞர்களின் ஆர்வமாக உள்ளது. உலகளாவிய மார்க்கெட், அதிக வருமானம், மிகப்பெரிய புகழ், பல நன்மைகள் இருப்பதால் தமிழ் பட நடிகைகளின் ஆர்வம், கவனம் பாலிவுட் மீது கொஞ்சம் அதிகமாகவே உள்ளது. அந்த காலத்தில் புகழ்பெற்ற தமிழ் நடிகைகளான ஹேமமாலினி, வைஜெயந்திமாலா ஆரம்பித்து இடைக்காலத்தில் நடித்த நடிகைகளான ரேகா, ஸ்ரீதேவி போன்றோர்கள் ஹிந்தி பட உலகில் தவிர்க்க முடியாத நடிகைகளாக வலம் வந்தார்கள். பல தென்னிந்திய நடிகைகள் பாலிவுட்டில் நடிப்பதை பெருமிதமாகவும் கௌரவமாகவும் கருதுகின்றனர். தமிழில் பிரபலமாகி சமீபத்தில் பாலிவுட்டு சென்ற நடிகைகளை இப்பொழுது காணலாம். நயன்தாரா 2003இல் மனசினக்கரே என்ற மலையாளம் படத்தில் திரையுலகுக்கு வந்த நயன்தாரா 2005இல் வெளியான ஐயா படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். இரண்டு தலைமுறை இளைஞர்களை கவர்ந்துள்ள நயன்தாரா கிட்டத்தட்ட 75 படங்களில் ரஜினி, கமல், விஜய், அஜித் என முன்னணி நடிகர்களுடன் நடித்து இந்திய சினிமாவில் சூப்பர் ஸ்டார் மங்கையாக திகழ்கிறார். 2015இல் வெளியான நானும் ரவுடிதான் என்ற படத்தின் நடித்தபோது முதல் விரும்பிய அதன் இயக்குனரான விக்னேஷ் சிவனை 2022இல் திருமணம் செய்து 2022இலேயே உயிர், உலகம் என்று இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தார். அதன் பிறகு பாலிவுட்டில் நுழைந்த நயன்தாரா ஷாருக்கானுடன் நடித்த ஜவான் 2023இல் வெளியானது. தொடர்ந்து பாலிவுட் படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். ஜோதிகா 1997இல் ஹிந்தியில் வெளியான டோலி சாஜா கே ரக்னா படம் மூலம் திரையுலகத்திற்கு அறிமுகமான ஜோதிகா 1999இல் வெளியான வாலி படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். அதன் பின்னர் காக்க காக்க, பேரழகன், சந்திரமுகி, மொழி போன்ற பல படங்களில் முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். பல விருதுகளையும் பெற்றுள்ளார். ஜோதிகா தன்னுடன் 7 படங்களில் ஒன்றாக நடித்த சூர்யாவை 2006இல் திருமணம் செய்து கொண்டு தியா என்ற பெண் குழந்தையும் தேவ் என்ற ஆண் குழந்தையும் பெற்றுக்கொண்டார்.
2D entertainment என்ற புரொடக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியையும் வைத்துள்ளார். ஜோதிகா தனது கணவர் சூர்யாவுடன் இணைந்து அகர ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனமும் நடத்தி சேவை செய்து வருகிறார்கள். திருமணத்திற்கு பிறகு 2015இல் வெளிவந்த 36 வயதினிலே, 2018இல் வெளிவந்த காற்றின் மொழி ஆகியன படங்கள் குறிப்பிடத்தகுந்தவை. தற்போது 24 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பாலிவுட்டில் நுழைந்து சைத்தான் என்ற ஹிந்தி படத்தில் நடித்து மார்ச் மாதம் வெளியானது. இப்பொழுது ஸ்ரீகாந்த் என்ற ஹிந்தி படத்திலும் நடித்து வருகிறார். தமன்னா. மும்பையில் பிறந்த தமன்னா 2015இல் வெளியான சந்த் ஷா ரோஷன் செஹ்ரா என்ற ஹிந்தி படத்தின் மூலம் திரையுலகுக்கு அறிமுகமானார். பல தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் நடித்து ரசிகர்களின் மனத்தை கவர்ந்தார். 2019இல் வெளிவந்த காமோஷி என்ற ஹிந்தி படத்தில் நடித்துள்ளார். 90க்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ள தமன்னா நடிப்பில் 2022 3 ஹிந்தி படங்கள் வெளியாயின. தற்போது ஸ்திரீ 2, ஒடேலா 2 ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். கீர்த்தி சுரேஷ். இயக்குனர் சுரேஷ் மற்றும் நடிகை மேனகாவின் மகளாகிய கீர்த்தி சுரேஷ் கேரளாவில் வசித்து வந்தார். பேஷன் டிசைனில் டிகிரி பட்டம் வாங்கியுள்ளார். 2000 வாக்கில் தனது தந்தையின் படங்களில் சில தொலைக்காட்சி தொடர்களிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். 2013இல் வெளியான கீதாஞ்சலி என்ற மலையாள படம் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். ரஜினி முருகன், தானா சேர்ந்த கூட்டம், சாமி 2, சண்டைக்கோழி 2 போன்ற தமிழ் படங்களிலும் பல தெலுங்கு படங்களிலும் தனது நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்த கீர்த்தி சுரேஷ் பேபி ஜான் என்ற ஹிந்தி படத்தில் நடித்து வருகிறார். சமந்தா. விண்ணை தாண்டி வருவாயா என்ற படத்தில் 2010இல் திரையுலகத்திற்கு அறிமுகமான சமந்தா பல தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் நடித்து ரசிகர்களின் மனங்களை கவர்ந்துள்ளார். 2016 வரை பல படங்களில் நடித்துள்ள அவர் 2017இல் தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவின் மகனான தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் 2021இல் இருவரும் கருத்து வேறுபாட்டால் பிரிந்து விட்டதாக அறிவித்துள்ளனர். The family man என்ற ஹிந்தி வெப் சீரியலில் நடித்து அவர் இப்போது சில பாலிவுட் படங்களிலும் நடிக்க ஆரம்பித்துள்ளார். ராஷ்மிகா மந்தனா. 2016ஆம் ஆண்டு கிரிக் பார்ட்டி என்ற கன்னட படம் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். அந்த படம் அதிக வசூல் செய்த படமாக திகழ்ந்தது. அதன் பிறகு கன்னடம், தெலுங்கு படங்களிலும் நடித்து 2021இல் வெளிவந்த சுல்தான் படம் அவரது முதல் தமிழ் படமாகவும், இரண்டாவது படமாக வாரிசு படத்தில் விஜய் ஜோடியாக நடித்துள்ளார்.
2022இல் அமிதாப் பச்சன் நடித்த குட்பை திரைப்படம் மூலம் ஹிந்தியில் அறிமுகமானார். தொடர்ந்து பல ஹிந்தி படங்களிலும் நடித்து வருகிறார். இப்பொழுது சாவா, சிக்கந்தர் என பல ஹிந்தி படங்களில் பிஸியாக உள்ளார். ராஷி கண்ணா. 2013இல் மதராஸ் கஃபே என்ற ஹிந்தி படத்தில் துணை நடிகையாக அறிமுகமான ராஷி கண்ணா பல தெலுங்கு படங்களில் நடித்து வந்தார். 2018இல் வெளியான இமைக்க நொடிகள் என்ற படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமான ராஷி கண்ணா அரண்மனை 3, திருச்சிற்றம்பலம், சர்தார் என பல படங்களில் தமிழில் நடித்துள்ளார். 2028இல் வெளியான யோதா திரைப்படம் மூலம் திரும்பவும் பாலிவுட்டுக்கு சென்றுள்ளார். தி சபர்மதி ரிப்போர்ட்டு, டிஎம்இ என்று பல ஹிந்தி படங்களில் நடித்து வருகிறார். சாய் பல்லவி. கோயம்புத்தூரில் பிறந்த சாய் பல்லவி ஒரு நடன கலைஞர். 2005இல் பிரசன்னா நடிப்பில் வெளியான கஸ்தூரிமான் படத்திலும், 2008இல் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான தாம் தூம் படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். 2015இல் வெளியான பிரேமம் என்ற மலையாள படத்தில் நடித்து சிறந்த அறிமுக நடிகையாக விருது பெற்றார். அதன் பிறகு தமிழ், தெலுங்கு, மலையாள படங்களில் நடித்துள்ளார். தற்போது ராமாயணா என்ற ஹிந்தி படத்தில் ரன்கபீர் ராமனாகவும் சாய் பல்லவி சீதாவாகவும் நடிக்கின்றனர். இன்னொரு ஹிந்தி படத்திலும் ஒப்பந்தமாகியுள்ளதாக கூறுகின்றனர். அதிக வருமானம், உலகளாவிய மார்க்கெட், மிகப்பெரிய புகழ் என்று பல நன்மைகள் கிடைக்கும் பாலிவுட் பக்கம் நமது நடிகைகள் போவது இயல்புதானே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.